திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கையை மக்களை சந்தித்து பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், சங்கங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், தனி மனிதர்களை சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன என்று கேட்டறிந்து தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதுதான் எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த முறை தேர்தல் அறிக்கை வரக்கூடிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தலைவர் தளபதி அவர்கள் ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள். அந்த குழு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை பெற்று கருத்துக்களை பெற்று இன்று தேர்தல் அறிக்கையை தயாரிக்கக்கூடிய அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கைக்காக பல்வேறு மக்கள் எங்களிடம் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள், ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய குழப்பங்கள், அது மட்டும் இல்லாமல் மழை காலத்திலே மிகப்பெரிய அளவிலே தென் பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, அது மட்டும் கன்னியாகுமரி போன்ற மிக அதிகமாக வெள்ள பாதிப்புகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு இதுவரை மத்திய அரசாங்கம் எந்த விதத்திலுமே நிதி உதவியோ எந்த உதவியும் அவர்கள் செய்ய முன்வரவில்லை. பல முறை மானிட்டரிங் கமிட்டி வந்துட்டாங்க, நிதி அமைச்சர் நேரடியாக வந்து பார்வையிட்டு இருக்கிறார். அதன் பிறகும் அவர்களுடைய துயரத்தை துடைப்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. இதுதான் தொடர்ந்து தமிழகத்தை அவர்கள் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையும் மக்கள் முக்கியமாக கோரிக்கையாக எடுத்து வைக்கிறார்கள். பல்வேறு பிரச்சனைகள் இதுவரை ஒன்றிய அரசாங்கம் காதில் செவிமடுத்து கேட்காத பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் தீர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். உங்களுக்கே நல்லா தெரியும், ஒவ்வொரு பட்ஜெட்லையும் வட மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி, ரயில்வே பட்ஜெட்ல ஒதுக்கப்படும் நிதிக்கும் தென் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதிக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, அவங்களுக்கு எவ்வளவு அதிகமாக ஒதுக்குகிறார்கள், ஒவ்வொரு முறையும் நமக்கு குறைத்து கொண்டு வரக்கூடிய அந்த சூழலிலே ரயில்வேக்கான நிறைய கோரிக்கைகள் வருகிறது. இதையெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்களிடம் அளித்து அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படும். மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். மத்தியிலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி ஒன்றிய அரசாங்கத்திலே மாற்றப்படும். ஒரு மக்களை, மாநிலங்களை மதிக்கக்கூடிய, மாநில உரிமைகளை மதிக்கக்கூடிய சாதாரண சாமானிய விவசாயிகளாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு உருவாகும். அப்பொழுது இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவோம் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கை குழுவை அணுகிறார்கள்.
நேற்று பாராளுமன்றத்தில் பிரதமர் உரையாற்றியிருக்காரு. அதை பத்தி.
பிரதமர் வந்து உரை அப்படிங்கிறத விட வந்து தொடர்ந்து பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து தன்னுடைய சாதனைகள், தான் செய்ய இருக்கக்கூடிய விஷயங்களை முன்வைத்து பேச வேண்டும். அதை விட்டு விட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வதிலேயே வந்து நேரத்தை அவர் அதிகமாக செலவழிக்கிறார். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நீங்க ஆட்சியில இருக்கீங்க, நீங்க என்ன செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு 60 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் அதையும் மாற்றி உண்மைக்கு புறம்பாக தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பிஜேபி வழமையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் பிரதமர் அவர்களும் செய்திருக்கிறார்.
சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்த அந்த பிலிம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீதிமன்றம் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சில நேரங்களில் நீதிமன்றங்கள் வந்து நியாயத்தை சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அது வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஆளுங்கட்சி இன்று மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் எப்படி தேர்தல்களை நடத்துகிறது, எப்படி எந்த அளவுக்கு ஜனநாயகத்திலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக நான் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஒரே தேர்தல் என்று அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் வந்து 7 கட்டமாக நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது 7 கட்டம் என்பதை ஒப்பிட்டு சொல்றேன்.
இல்லைங்க, ஒரே கட்டமாக ஒரு தேர்தலை நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம் உண்மை. பாராளுமன்ற தேர்தலையே ஒரே நாளிலே நாடு முழுவதும் நடத்த முடியாது. அதையே பல்வேறு கட்டங்களாக நடத்த வேண்டிய ஒரு நிலையில இருக்கும் பொழுது மாநில அரசுகளை எல்லாம் கலைத்து விட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம், ரேஷன் கார்டு எல்லாமே ஒன்றாக மாற்றுவது என்பது மாநிலத்தின் அடையாளங்களை அழிப்பதற்குத்தான் பயன்படுமே தவிர இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு நிச்சயமாக பயன்படாது.
மக்களுடைய ஆசையை தூண்டக்கூடிய விதமாக தான் தேர்தல் அறிக்கையை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தை வந்து மேற்கோள் காட்டி அண்ணாமலை நேற்று பேசியிருக்காரு, விமர்சனம்.
இல்ல, அது எந்த திரைப்படம்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? அப்ப அவங்க தேர்தல் அறிக்கையில எதை முன்வைக்கிறாங்க? அவங்க தேர்தல் அறிக்கையில ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க, வந்து மத அரசியலையும் காழ்ப்புணர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களையும் முன்வைக்கிறார்கள். ஒரு சாதாரண சாமானிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய கனவுகள், படிக்கணும், வேலை கிடைக்கணும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுடைய தேர்தல் அறிக்கையில கல்வி, அடிப்படை சுகாதாரம், அதை தாண்டி வந்து வேலை வாய்ப்புகள், எல்லோரும் சமமாக சமூக நீதியோடு வாழ வேண்டும், இதெல்லாம் ஒரு அடிப்படையில மனிதனுடைய ஆசைகள், கனவுகள், நியாயமான கோரிக்கைகள். இதைத்தான் நாங்க முன்வைக்கிறோம். இது அவங்களுக்கு தெரியாது, அதனால அவரால் புரிஞ்சுக்க முடியாது.
பெண்கள்
மோடி அரசு வந்து
போதுங்க, போதுங்க.
இளைஞர்களுக்கான முக்கியத்துவம் இந்த தேர்தல் அறிக்கையில எந்த அளவுக்கு பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான முக்கியத்துவம்?
மேடம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மேல நம்பிக்கை இல்லை, அதனால வாக்குப்பெட்டி முறையை கொண்டு வரணும்னு ஒரு கோரிக்கை வருவது.
போதுங்க, நாளைக்கு சொல்றேன் இதெல்லாம்.